ஆண்டவர் சிங்காசனத்திலே அமர்ந்திருப்பார். அவரை சுற்றிலுமாக மூன்று பேர் இருப்பார்களா வந்து. அவர்கள் மூன்று தூதர்கள். அந்த மூன்று பேர் வந்து லூசிபர், கேப்ரியல், மிகாவேல். இவர்கள் என்ன செய்வார்கள்னா வந்து முக்கியமானவன் யாருன்னா வந்து லூசிபர். என்ன செய்வான் வந்து தேவனை ஆராதிக்கிற ஒரு கொயர் மாஸ்டர். அங்க இருக்கிறதான எல்லாத்துக்கும் அவன் தான் வந்து லீட் பண்ணுவான். ஆண்டவருக்கு எப்படி பாடினா பிடிக்கும், ஆண்டவர் எப்படி துதிச்சா பிடிக்கும்னு சொல்லி அவனுக்கு நன்றாகவே தெரியும் அவனுக்கு வந்து. அப்போ அவனோட வேலை என்ன? தேவனை ஆராதித்து கொண்டே இருப்பார்கள வந்து. ஹல்லேலூயா. அவரும் துதிகள் மத்தியிலே வாசம் பண்ணுவார். அப்படியே அவரும் மறந்து அப்படியே அவரும் அப்படியே அந்த ஆராதனை லைக் பண்ணுவார், விரும்புவார் அந்த ஆராதனையை வந்து. ஒரு நாள் வந்தது, அந்த லூசிபருக்கு ஒரு ஆசை வந்து.